ரொம்ப சந்தோஷமாகவும் மன நிறைவோடையும் பகிர்ந்து கொள்கிற ஒரு காணொளி இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கீழே பாருங்கள், ஒரு பெரிய ஆறு ஓடிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பசுமையான மலைகளை கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய பாலம், கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நீளம். சரி, ரெண்டு மலையை கனெக்ட் பண்ணுற ஒரு பாலம் என்ன சிறப்பு, இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாலத்தில் தண்ணி போயிட்டுருக்குங்க. அதாவது ஒரு எண்டுலேருந்து இன்னொரு எண்டுக்கு தண்ணியை கொண்டு போகிறாங்க. ஒரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்துக்கு தண்ணியை விவசாயத்துக்காக கொண்டு போகிறாங்க. ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைக்கு கீழே ஆற்றை கடந்து தண்ணியை கொண்டு போகிறாங்க. இதுதாங்க சிறப்பு. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் காமராஜர் ஐயா பீரியடில் கட்டப்பட்டது. திருவள்ளுவர் சிலையையும் விவேகானந்தர் நினைவு மண்டபத்தையும் மட்டும் பார்க்காம இந்த மாத்தூர் தொட்டி பாலத்தையும் கண்டிப்பாக பாருங்கள். இந்த பாலத்தில் என்ன இருக்குது, என்ன சிறப்பு, இந்த பாலத்துக்கு எப்படி வரணுன்றதை இந்த காணொலியில் பார்க்கலாம். கல்லடி மாமூடு ஜங்ஷன் அப்படிங்கிற ஒரு பிளேஸ்க்கு வந்துருங்க. பாருங்கள், எல்லா இடத்துக்கும் நீங்கள் போகலாம். அந்த கல்லடி மாமூடுக்கு எப்படி வரணும்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் திருவட்டாறு வரணுங்க. திருவட்டாறு நாகர்கோயிலேருந்து நிறைய பஸ் இருக்குது, இல்லை கண்ணா கன்னியாகுமரியிலிருந்தும் பஸ் இருக்குது. நீங்கள் திருவட்டாறு வந்தீங்கன்னா இங்கே இருக்க நூற்றி எட்டு திவ்ய தேசம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஆதிகேசவ பெருமாள், பத்மநாப சுவாமி கோயில் திருவனந்தபுரத்துக்கு இணையாக அதே மாதிரி சாலகிராம கற்களால் உருவான பெருமாள் இருப்பார். அந்த பெருமாளை பார்த்துட்டு நீங்கள் இந்த மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு வரலாங்க. இங்கேருந்து நீங்கள் கல்லடி மாமூடு அப்படிங்கிற ஒரு ஜங்ஷனுக்கு பஸ்ஸை பிடிச்சிடுங்க. நிறைய பஸ் இருக்குது. திருவட்டார் ஆதிகேசவ பெருமாளை பற்றி இன்னொரு காணொலி தனியாக போடுறேங்க. இந்த வீடியோவில் நாம் மாத்தூர் தொட்டி பாலத்தை பார்க்கலாங்க. நாகர்கோயிலேருந்து உங்களுக்கு டைரெக்டாக பஸ்ஸு கிடச்சதுன்னா ஜஸ்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருவட்டார் வந்துட்டு திருவட்டாரில் அந்த கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கல்லடி மாமூடு ஜங்ஷனுக்கு வந்துடுங்க. திருவட்டார் கோயிலேருந்து கல்லடி மாமூடு ஜங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு மூணுலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கும். அங்கேருந்து நீங்கள் மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு ஆட்டோ பிடிச்சிக்கிறது நல்லது. ஏன்னா பஸ் ஃப்ரீக்வன்சி கொஞ்சம் கம்மி. ஸோ ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எழுபது ரூபா தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஆட்டோ பிடிச்சிக்கிறது நல்லது. ஸோ நீங்கள் நிறைய பேர் ஒரு ரெண்டு மூணு பேராக வரும்போது ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளாக தான் இருக்கும். இல்லைனா பஸ்ஸுக்காகனா நீங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு வரணும். பஸ் ஃப்ரீக்வன்சி ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஸோ போகிற வழியுமே ரொம்ப அருமையாக இருக்கும். ரெண்டு பக்கமுமே பசுமையான சூழல். நீங்கள் லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கேனலை பார்க்க முடியும், அந்த கால்வாயில் தண்ணி போகிறத பார்க்க முடியும். மேலே இருக்க டேம்லேருந்து இந்த கால்வாய் வழியாக மாத்தூருக்கு தண்ணி வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மலையை கடந்து போகும்போது தான் அந்த தொட்டி பாலம் தொடங்குதுங்க. வந்தாச்சுங்க, நம்ம ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. ஸோ ஆசியாவிலேயே மிக உயரமான நீளமான தொட்டி பாலம் அப்படின்னு பெருமைக்குரியது. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேயே காமராஜர் ஐயா பீரியடில் கட்டப்பட்டது. ஸோ அறுபது வருஷம் பழமையான, அதே சமயத்தில் ஆசியாவிலே பெரிய தொட்டி பாலம் இதுதாங்க. ரெண்டு மூணு கிராமத்தோட விவசாயத்துக்கு பயன்படுற இந்த பாலத்தை கட்டுறதுக்கு எவ்வளவு செலவாயிருக்குன்னு நினைக்கிறீங்க? வெறும் பன்னெண்டு புள்ளி ஒம்பது லட்சம் தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெறும் பதிமூணு லட்சத்துக்கும் குறைவான செலவில் கட்டப்பட்ட, ஆனால் எவ்வளவு பயனளிக்குது பாருங்க. அறுபது வருஷமாக, கிட்டத்தட்ட அறுபது வருஷமாக ரெண்டு மூணு கிராமம் பயனடையுதுன்னா எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. இது அரசியல் தலைவர்கள் நினைச்சா என்ன மாதிரி ஒரு விஷயங்களையும் உருவாக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த தொட்டிப்பாலம். அதற்கான சிறந்த தலைவர் தான் காமராஜர் ஐயா. அவரோட பீரியடில் நிறைய நீர்வளத்துக்காக, விவசாயத்துக்காக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அணைகள், பாலங்கள்லாம் கட்டப்பட்டிருக்கு. அதில் ஒரு மிக குறிப்பிடக்கூடிய விஷயம்தான் இந்த தொட்டிப்பாலம். பாலத்தோட உயரம் பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து நூற்றி பதினஞ்சு அடி தாங்க. வெறும் நூற்றி பதினஞ்சு அடி தான் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறும்போது தான் தெரியுது அதனோட பிரம்மாண்டம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் அழகான மலை, கீழே ஆறு. நீங்கள் மேலே நடக்கும்போது பறக்கிற மாதிரி ஒரு அனுபவங்க. கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு இடம்தாங்க இந்த மாத்தூர் தொட்டிப்பாலம். அதே சமயத்தில் குழந்தைகளை அழைச்சிட்டு போகும்போது கொஞ்சம் பெற்றோர்கள் கவனமாக இருக்கணும். அவங்களோட வழிகாட்டுதல் மூலமாக தான் குழந்தைங்க போகிறது நல்லது. ஏன்னா ரொம்ப உயரமான இடம். அந்த உயரத்துலேருந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி இருக்கும். பாலத்தோட தொடக்கத்துலேயும் சரி முடிவிலையும் சரி நிறைய கடைகள் இருக்குது. தின்பண்டங்கள், லோக்கலில் விளையிற ஃப்ரூட்ஸு இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நுங்கு சர்பத்து இதெல்லாம் கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அந்த கடைகளில் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறுறது சிறப்பு. இந்த ஆற்றுல நம்ம குளிக்கவும் செய்யலாங்க. குளிக்கிறதுக்கும் நிறைய வசதி இருக்குது. எவ்வளவு அழகாக ஒரு கண்ணுக்கு விருந்து, அதாவது இயற்கை சூழலில் மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு அதிசய அமைப்பு தாங்க இந்த தொட்டி பாலம். நுழைவு கட்டணமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா தான் வாங்குறாங்க. கேமரா இருந்ததுன்னா அதுக்கு தனியாக நீங்கள் பணம் பே பண்ணணும். நீங்கள் உள்ளே போகும்போதே இந்த தொட்டி பாலம் தொடங்குற இடத்துலையும் சரி முடிகிற இடத்துலையும் சரி படிக்கட்டுகள் இருக்கும். நீங்கள் அது வழியாக இறங்கி இந்த பாலத்தோட அழகை கண்டிப்பாக பாருங்கள். நான் என்ட்ரன்ஸ்லேயே வந்து இறங்கிட்டு இந்த ஆற்றுக்கு மேலே இந்த பாலம் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் மேலே ஏறி பாலத்து மேலே நடக்க ஆரம்பிக்கலாம்.
பசுமை, இயற்கை பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அதுவும் இந்த இயற்கைக்கு நடுவில் ஒரு பொறியியல் அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். அறுபத்தி ஆறுலேயே கட்டப்பட்ட இந்த பாலம் விவசாயத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு தலைவர் எடுத்த ஒரு ஆக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இன்றளவுக்கும் பயனுள்ளதாக இருக்குது. இன்றைக்குமே இந்த பாலத்தில் தண்ணி போயிட்டுருக்கு. அந்த பக்கத்தில் இருக்க கிராமங்களுக்கு விவசாயத்துக்காக போயிட்டு தாங்க இருக்குது. நம்ம மேலே வரோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேனல். இந்த கால்வாயிலிருந்து தண்ணி இப்போ பாருங்கள் இந்த தொட்டி போன்ற ஒரு அமைப்புக்காக போகுது. ஏழு அடிக்கு ஏழு அடி இருக்க இந்த தொட்டிக்கு மேலே ஒரு மூணு அடிக்கு நாம் நடக்கிற மாதிரி இருக்குங்க. அது கொஞ்சம் போக போக பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு அனுபவம். அதுவும் ஒரு காலை நேரத்துலேயோ இல்லை ஒரு மாலை நேரத்துலேயோ வந்துட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப அருமையாக இருக்கும். கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, சூரியன் உதிக்கும் நேரமோ இல்லை சூரியன் மறையும் நேரத்துலேயோ இந்த பிரிட்ஜில் நடந்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பிரிட்ஜோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி கேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது தொட்டி போன்ற ஒரு அமைப்புக்கு எப்படி போகுதுன்றதை பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்கிறேன்ட்டு. ஸோ கீழே வந்து அந்த கேனல்லேருந்து வர தண்ணியை இப்போ இந்த தொட்டி மூலமாக, தொட்டி பாலம் மூலமாக இந்த மலையிலேருந்து அந்த மலைக்கு கொண்டு போகிறோங்க. இதுதான் இந்த தொட்டி பாலத்தோட பர்பஸ்ஸு, நோக்கம். ஸோ அந்த பக்கம் இருக்க கிராமங்களுக்கு விவசாயத்திற்காக இந்த தண்ணியை கொண்டு போகிறாங்க. இன்னமும் பயன்பாட்டில் இருக்குது. அறுபது வருஷத்துக்கும் மேலே இன்னமும் பயன்பாட்டில் இருக்குது. நூற்றி பத்து அடி தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு ஈஸியாக நினச்சிட வேண்டாம். மேலே வர வர உங்களுக்கு தலையே சுற்ற ஆரம்பிக்கும். அவ்வளோ உயரத்தில் இருப்பீங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடிக்கு தான் நம்ம நடக்கிற மாதிரியான ப்ரொவிஷன் இருக்குது. அதனால் நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணிங்கன்னா பறக்கிற மாதிரியே தோணுங்க. ஏன்னா ரெண்டு பக்கமுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழமான பள்ளம், ஆறு இதை பார்க்க முடியுது. பசுமையான மரங்கள், மலைகள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கீழே வந்து அந்த பரளி ஆறு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆற்றுக்கு மேலே நாம் போயிட்டுருக்கோம். ஒரு பிரிட்ஜு, அதில் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த தொட்டி தண்ணி. ஸோ கீழே பாருங்கள் எவ்வளோ நான் உயரத்தில் நம்ம இருக்கோம்னு இப்போ ஃபீல் பண்ண முடியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஆற்றுலேயே நீங்கள் குளிக்கவும் செய்யலாங்க. இந்த பிரிட்ஜை கடந்து திரும்ப அந்த பக்கம் வந்துட்டு இந்த ஆற்றுல குளிக்கலாம். ஆழம் இல்லாமல் இருக்குது. பட்டு கவனமாக இருக்கிறது எப்பயுமே ரொம்ப நல்லது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே நிறைய கடைகளும் இருக்குது. பசங்க விளையாடுறதுக்கு பார்க்கும் இருக்குங்க. கணிசமாக ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலே இங்கே நீங்கள் பயனுள்ள வகையில் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ இதை வந்து குழந்தைங்களோட பார்க்கும்போது அவங்களுக்கு விவசாயத்தோட முக்கியத்துவம், இயற்கை அழகு, காமராஜர் போன்ற அரசியல் தலைவர்களை பற்றியும் தகவலை உங்கள் குழந்தைங்களுக்கு நாம் கொடுக்க முடியும் இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது. அதனால் நீங்கள் அடுத்த முறை நாகர்கோயிலுக்கோ இல்லை கன்னியாகுமரிக்கோ வரும்போது கண்டிப்பாக இந்த மாத்தூர் தொட்டிப்பாலத்தை பாருங்கள். இந்த பிரம்மாண்டமான தூண்களை பாருங்கள். இதே மாதிரி கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு தூண்கள் தாங்கி பிடிச்சிட்ருக்கு. ஒவ்வொரு தூணுமே வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு அடி சுற்றளவு இருக்குது. நூற்றி பதினஞ்சு அடி உயரமும் இருக்குது. இந்த பாலத்தோட நீளம் ஒரு கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவம். கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடம். நாகர்கோயிலேருந்து நீங்கள் திருவட்டாறு வந்துட்டு திருவட்டாறுலேருந்து கல்லடி மாமூடு அப்படின்னு ஒரு ஜங்ஷனுக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து திரும்ப ஒரு பஸ்ஸை பிடிச்சியோ இல்லை ஆட்டோ பிடிச்சியோ வரலாம். நுழைவு கட்டணமாக அஞ்சு ரூபா தான் வாங்குறாங்க. மாத்தூர் அருவிக்கரை அப்படிங்கிற ஒரு கிராம பகுதியில் பரளியாறு ஆற்றுக்கு மேலே அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது வருஷம் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் கட்டப்பட்ட தொட்டிப்பாலம். ஆசியாவிலேயே ரொம்ப பெரிய பாலம். அறுபது வருஷமாக இன்னமும் பயனில் இருக்குது. ஒரு ரெண்டு நாள் பயணமாக தான் இந்த நாகர்கோயில் கன்னியாகுமரி பகுதிக்கு போயிருந்தேன். இது சம்மந்தமான காணொலியை நான் பதிவிடுறேன். ஆனால் இந்த மாத்தூர் தொட்டிப்பாலத்தை கண்டிப்பாக எல்லாரோடையும் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இதை போட்டுடுறேன். ஸோ நீங்கள் அடுத்த முறை நாகர்கோயிலுக்கோ கன்னியாகுமரிக்கோ போகும்போது இந்த மாத்தூர் தொட்டிப்பாலத்தை கண்டிப்பாக பாருங்கள். Thank you.